ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வரக்கூடிய தேய்பிறை ஏகாதேசி, தை மாதத்தின் ஏகாதேசி, ரொம்பவும் விமர்சையான ஏகாதேசி அப்படின்னு இதை சொல்லலாம். ரொம்பவும் அற்புதமான ஏகாதேசி. ஒவ்வொரு மாதமும் ஏகாதேசி என்பது வரும். நிறைய பேர் ஏகாதேசி விரதம் இருப்பாங்க. ஒரு பொழுது நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு வேளை மட்டும் உப்பில்லாமல் சாப்பிட்டு விரதம் இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஏகாதசி விரதம் இருந்துக்கிட்டே வந்தோம்னா நிறைய புண்ணியாபலங்கள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு ஆன்மீக குறிப்புகளில் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாளைக்கு வரக்கூடிய ஏகாதசி அன்று இந்த ஒரு நீரை உங்களுடைய பூஜை அறையில் வைத்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஆன்மீக குறிப்பில் இருக்கு. இது என்ன மாதிரி தண்ணீர், இதை எப்படி நம்ம செய்முறை செய்யணும், இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். பொதுவாக ஏகாதேசி அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த நன்னாள் அப்படின்னு சொல்லலாம். பெருமாளை நம்ம வீட்டுக்கு அழைச்சோம் அப்படின்னாலே லக்ஷ்மி தேவி தாயார் நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க. எல்லாருக்குமே செல்வம் கிடைக்கணும், வர பணம் வந்து நம்ம கிட்ட தங்கணும், பணம் வந்து வீண் விரயம் ஆகக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாருமே பொதுவாக நினைப்போம் இல்லையா? உங்கள் வீட்டில் இந்த தண்ணீரை நாளைக்கு ஒரு நாள் முழுவதும் நீங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இந்த மாதிரியான தடைகள் எதுவுமே உங்கள் இல்லத்தில் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க காலையில் எழுந்து நீராடி அந்த விரத முறைகளை மேற்கொள்றது வழக்கம். பூஜை அறையை தூய்மை செய்து நல்ல தூப தீபங்கள் ஏற்றி விளக்கேற்றி வழிபாடுகளை துவங்குவாங்க. அதே மாதிரி தான் நீங்களும் இந்த வழிபாடு செய்யணும். இதற்கு நீங்கள் தயார் செய்யும் தீர்த்தம் கோவிலில் கொடுப்பாங்க இல்லையா தீர்த்தம், அதே மாதிரியான தீர்த்தத்தை நம்ம வீட்டில் ரெடி பண்ண போகிறோம். என்ன மாதிரி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கலச சொம்பு மாதிரி ஒரு பித்தளை இல்லைன்னா காப்பரில் செம்பு சொம்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து எவர் சில்வர் பயன்படுத்தக்கூடாது, பித்தளை சொம்பாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா செம்புல சொம்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே இல்லை அப்படின்னா மண் கலையம் எடுத்துக்கலாம். ஆனால் பித்தளையும் செம்பும் தான் உசத்தியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒரு சொம்பை நீங்கள் எடுத்துக்கிட்டு அந்த சொம்பில் நல்லா அந்த சொம்பை வந்து நீங்கள் தொடச்சி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு சந்தன குங்குமம் நாலு பக்கமும் வச்சு நல்ல நீர் அதில் நிரப்பணும். நல்ல நீர் பாதி அளவுக்கு நிரப்பிட்டு மீதி பாதி அளவுக்கு பன்னீர் சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரு கால்வாசி அளவுக்காவது அதில் நீங்கள் பன்னீர் சேர்த்துக்கணும். பன்னீர் சேர்த்துட்டு அதில் விரலி மஞ்சள் நான்கு விரலி மஞ்சள் அதில் போட்டுட்டு கொஞ்சமாக குங்குமம், அப்புறம் இலைகள் அப்படின்னு பார்த்தா மருதாணி இலை அதில் நீங்கள் சேர்க்க வேண்டியது, துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, இது மூன்று இலைகளையும் நீங்கள் அதில் போடணும். அதே மாதிரி லக்ஷ்மிக்கு மிகவும் உகந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது மூன்றுத்தையும் நீங்கள் அதில் சேர்த்து மேலே வந்து மாவிளை கொத்தை சொருகி வச்சிடணும். மாவிளை உங்கள் அருகில் இருக்கும், எங்கேயுமே கிடைக்கும். அந்த மாவிளை கொத்தா பறித்து அந்த சொம்புக்கு நடுப்புற அந்த மாவிலையை சொருகி வச்சு உங்களுடைய பூஜை அறையில் அதை வச்சிடணும். நாளைக்கு ஏகாதசி ஒரு நாள் முழுவதும் அந்த சொம்பு வந்து உங்கள் பூஜை அறையிலே தான் இருக்கணும். நீங்கள் டெய்லி செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் ரெகுலராக மேற்கொள்கிறபடி மேற்கொண்டுக்கலாம். அதில் எந்த விதமான தடையும் இல்லை. இது எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து நல்ல சந்தோஷமாக அவங்க வாழ்க்கை வந்து செழிப்பாக இருக்கும். ஒரு சில காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், இன்னல்கள், சங்கடங்கள் அவங்களோட லைஃப்பில் வந்துடும். எதனால சண்டை நடக்குதுன்னே தெரியாது, இல்லை எது எதனால இந்த கஷ்டம் எனக்கு வந்தது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் ஏராளமாக இருப்பாங்க. அடிக்கடி வீட்டில் சண்டை வருது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த விளக்கேற்றின நேரத்தில் ஆறு மணிக்கு நிறைய பேர் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது. ஆறு மணிக்கு சண்டை வரும். காலையிலேருந்து நல்லா இருப்பாங்க, ஈவினிங் ஆறு மணிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சண்டை வரும். இந்த மாதிரியான மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள், மன வேதனைகள் இல்லாமல் இருக்கணும். என் வீடு வந்து நல்ல சுபிக்ஷமாக செல்வ செழிப்போட மன சந்தோஷத்தோட, செல்வங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் மன நிம்மதி அப்படின்றது ரொம்பவே முக்கியம். நம்ம நிம்மதியாக இருந்தால் தான் நம்மளால் உழைச்சி சம்பாதிக்க முடியும் இல்லையா? ஸோ மன நிம்மதி இருக்கணும், என் வீட்டில் வந்து மன அமைதி இருக்கணும், நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நாளைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. காலையில் அந்த வெச்ச நீர் ஒரு நாள் முழுவதும், ஏகாதசி முழுவதும் அந்த பூஜை அறையில் உங்கள் வீட்டில் மகாவிஷ்ணுவோட திருவுருவ படம் இருந்தால் அவர் முன்பே வைக்கலாம். இல்லை மகாவிஷ்ணு படம் இல்லைன்னா பூஜை அறையில் நடு பகுதியில், மத்திய பகுதியில் நீங்கள் அதை வச்சிடலாம். நாளைக்கு ஒரு நாள் முழுவதும் ஏகாதசி முடிந்த பிறகு முடிந்தவர்கள் விரதம் இருந்து வழிபடுங்க. முடியாதவங்க நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கோ இல்லை ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கோ சென்று உங்களால் முடிஞ்ச என்ன முடியுமோ பூ வாங்கி கொடுக்கலாம். துளசி மாலை வாங்கி கொடுக்கறது ரொம்பவே உசத்தி. இது மாதிரி உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்து மனமாற பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. எங்கள் வீட்டில் எந்த விதமான கஷ்டங்களும் இன்னல்களும் இல்லாமல் என்னை காப்பாற்றி இறைவா அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுட்டு விரதம் இருந்தால் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. விரதம் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக உங்கள் ரெகுலர் லைஃப்பை நீங்கள் நாளைக்கு செஞ்சிடலாம். நாளைக்கு ஒரு நாள் முடிஞ்சிடும். ஏகாதசி முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் துவாதசி அன்னைக்கு அந்த நீரை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மாவிலை வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த மாவிலையால் அந்த நீரை அந்த தண்ணியில் தோச்சி உங்கள் வீடு முழுவதும் நீங்கள் தெளிச்சு விடணும். வீட்டின் உள்பகுதியிலிருந்து வாசல் நிலப்படி வரைக்கும், முடிஞ்சால் வெளியில் கூட போய் தெளிச்சுக்கலாம். ஃபுல்லாக நீங்கள் தெளிச்சுக்கிட்டே வரணும். எல்லா அறைகளிலும் அந்த நீரை தெளிக்கலாம். இந்த நீருடைய தன்மையானது அந்த இறை சக்தியை ஆகர்ஷணம் செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாமே அகற்றி நல்ல வழியில் உங்கள் லைஃபு நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உறுதுணையாக பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது இந்த ஏகாதசி தை ஏகாதசியில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா இல்லை. மாதங் மாதந்தோறும் வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசிலையும் நீங்கள் இதே மாதிரியான வழிபாடுகளை செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்களையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்கிக் கொள்ளலாம். இது ஒரு அற்புத வழிபாடு. எல்லாருமே இதை செஞ்சு பாருங்க. மிக மிக எளிமையானது தான். நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். நம் இல்லத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை எளிமையாக பயன்படுத்தி நம்ம பிரச்சனையிலிருந்து எப்படி விடுபடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்மீக பரிகாரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.